ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய Thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சந்நிதி பாதம் எனும் தலைப்பில் நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பரம்பொருளும் பராசக்தியும் நம்முள் வைத்த அருட்கடலின் பெருமையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். இருள் சூழ் அறையில் இருந்தது நாடில் பொருள் சூழ் விளக்கு அதுபுக்கு இருந்தால் போன்று மருள் சூழ் மயக்கத்து மாமலர் நந்தி அருள் சூழ் இறைவனும் அம்மையுமாமே. இருள் சூழ் அறையில் இருந்தது நாடில். இங்கே இருள் சூழ் அறை என்றால் இருட்டறையில், இருந்தது நாடில் இருக்கின்ற பொருளை தேடி அடைய முயலுகையில் பொருள் சூழ் விளக்கு அதுபுக்கு இருந்தால் போன்று ஒளி பிறந் பொருந்திய விளக்கொன்று அங்கே ஒளி வீசி வெளிச்சத்தை தருவது போல். நாம் ஒன்றை இருட்டறையில் தேடும் பொழுது நமக்கு விளக்கு எவ்வாறு உதவுகிறதோ அதுபோல மருள் சூழ் மயக்கத்து மாமலர் நந்தி, நம்முடைய அறியாமை என்னும் மல மயக்கத்தில் சூழ்ந்திருக்கும் நம்முடைய உள்ள தாமரை மலரில் அருள் சூழ் இறைவனும் அம்மையுமாமே. எப்படி ஒரு விளக்கு இருட்டறையில் பொருளை காட்டுகிறதோ அதுபோல அந்த ஒளி விளக்கு போல நந்தியம்பெருமான் எழுந்தருளியிருப்பது பரம்பொருளும் பராசக்தியும் நம்மேல் வைத்த அரு கருணையினாலே என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் திருமூலர் இருள் சூழ் அறையில் இருந்தது நாடில் பொருள் சூழ் விளக்கு அதுபுக்கு இருந்தாற் போன்று மருள் சூழ் மயக்கத்து மாமலர் நந்தி அருள் சூழ் இறைவனும் அம்மையுமாமே. நாம் இருட்டறையில் வைத்திருக்கின்ற பொருளை தேடி அடைய முயலுகள் எப்படி ஒரு ஒளிபிறந்த பொருந்திய விளக்கு ஒன்று அந்த பொருளை நமக்கு காட்டுகிறதோ அதுபோல அறியாமை என்னும் மனமயக்கம் சூழ்ந்திருக்கும் நம்முடைய உள்ளத்தாமரை மலரில் ஒளி விளக்கு போல நந்தியம்பெருமான் எழுந்தருளிருப்பது அந்த பரம்பொருளும் பராசக்தியும் நம்மேல் வைத்திருக்க அருட்கடல் போல் ஆகும். இருட்டறையில் உள்ள வெளிச்சம் போல நம்முடைய இருள் உள்ளத்தில் ஒளிவிளக்காய் இருப்பது பரம்பொருளான சிவபெருமானும் பராசக்தியும் நம்மேல் வைத்த அருட்கடல் என்பதை தெளிவுபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.